Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. ஹல்லேலூயா. ரெண்டு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு, ரெண்டு இல்லை இல்லைன்னு வருது. என்ன? நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. ஹல்லேலூயா. நீதிமான குறிச்சும் துன்மார்க்கனை குறிச்சும் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்ன? நீதிமான் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு இந்த சத்தியத்தை இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கும் வசனங்கள், வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிற வார்த்தைகள் வார்த்தைகளை கேட்கிறோம். ஆனால் வாழ்க்கை நினைக்கும் போது, அநேக சூழ்நிலைகளை பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை ஒரு ஆட்டம் கண்டு போன ஒரு வாழ்க்கை, அசைக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை. அநேகருடைய வார்த்தை கேட்கும்போது, பலவீனத்தை பார்க்கும்போது, சுகவீனத்தை பார்க்கும்போது, அந்த வாழ்க்கை பயணத்துல கடந்து போகும்போது அநேக இன்னல்கள், இடரல்கள், வேதனைகள், உபத்திரவங்கள், பாடுகள் இதெல்லாம் பார்க்கும்போது, அதன் ஊடாய் நடக்கும்போது இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அசைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வருது. அசைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, நிலையற்ற நிலையற்ற இவ்வுலகத்துல வாழ்கிற மனிதர்கள் நம்பிக்கை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற யாவும் நமக்கு தற்காலிகமானது, தற்காலிக தற்காலிகமானது. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிற வார்த்தைகள் வானமும் பூமியும் ஒரு நாள் அசைக்கப்பட்டு மாறி மறைந்து போகும் வேதம் சொல்லுது. அசைக்கப்பட்டு மாறி மறைந்து போகும். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மட்டுமே அசைக்கப்படாதவராகவும் அசைக்கப்படக்கூடாதவராகவும் இருக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே அசைக்கப்படாதவராகவும் அசைக்க கூடாதவராகவுமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு எத்தனையோ உறவுகளை நம்ம நம்புறோம், உறவுகளை நம்புறோம், குடும்பங்களை நம்புறோம், நண்பர்களை நம்புறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய வாழ்வில் ஒரு அசைவு உண்டாகுது. ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. அவன் நீதிமான், கர்த்தருடைய பார்வையில் அவன் நீதிமான், கர்த்தருக்கு பிரியமானவன், அவன் என்றும் அசைக்கப்படுவதில்லை. இந்த பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா, அந்த பழைய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த வேத புத்தகத்துல முழுமையும் பார்த்தா ரெண்டு தெய்வ மனிதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. புதிய ஏற்பாட்டில் பவுலாகிய அப்போஸ்தலன், அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, பட்டணந்தோறும் எனக்கு கட்டுக்களும் உபத்திரங்களும் வைக்கப்பட்டிருக்கு வைக்கப்பட்டிருந்ததை அறிந்த போதிலும் இவைகளில் ஒன்றாகிலும் என்ன அசைக்கப்படுவதில்லை. பட்டணங்கள் தோறும் கட்டுக்களும் உபத்திரவங்களும் வைக்கப்பட்டிருந்ததை அறிந்த போதிலும் இவைகள் ஒன்றாகிலும் என்ன சொல்றாரு, இவைகள் ஒன்றாகிலும் என்ன அசைக்கப்படுவதில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடியால் வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்கு முன்பாக என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால், எனக்கு முன்பாக கர்த்தரை நான் வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு யார் அசைக்கப்பட மாட்டாங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, கர்த்தரை நமக்கு முன்பாக வைக்கிறவர்கள் அசைக்கப்படுவதில்லை. நீதிமான்கள் அசைக்கப்படுவதில்லை. வேதத்துல பார்த்தீங்கன்னா நீதிமான்கள் ஆண்டவர் அதை முன்பாக வைத்ததுனால அவர்களுடைய வாழ்க்கையில அநேக அசைக்க சூழ்நிலை வந்தது. ஆனா அவர்கள் கர்த்தரை முன்பாக வைத்து நடந்ததுனால அவர்களுடைய வாழ்க்கையில அசைவு அசைக்கப்பட சூழ்நிலை வந்த போதிலும் அவர்கள் அவர்கள் நடத்தின தேவன் அவர்களை அசைக்க விடாதபடிக்கு, அசைக்கப்பட விடாதபடிக்கு எந்த போராட்டங்களும் பிரச்சனைகளும் பலவீனங்களும் சுகவீனங்களும் வந்த போதிலும் நீதிமான அசை என்றும் அசைக்கப்படுவதில்லைன்னு வாக்குத்தத்தம் கொடுத்த கர்த்தர் அசைக்கப்படாதபடிக்கு உறுதியாய் அவர் வார்த்தை கொண்டு அவர்களை வழி நடத்தினார். இன்றைக்கும் அசைக்கப்படுகிற சூழ்நிலைகள் அநேகமா இருந்தாலும் அன்பு தேவஜனமே, நீங்க அநேக காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கலாம், அநேக பயத்தின் மத்தியில் இருக்கலாம், அநேக எதிர்பார்ப்பின் மத்தியில் இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நீதிமான் இன்றைக்கு அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அசைக்கப்படுவதில்லை என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அசைக்கப்படுவதில்லை. நீதிமான்கள் ஒரு நாளும் ஒருபோதும் பிடுங்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் பிடுங்கப்பட்டு போவதில்லை. அவர்களை அகற்றப்பட அகற்றப்பட மாட்டார்கள். நீதிமான்களை அகற்ற அகற்றப்பட முடியாது. அவர்கள் கலங்காதிருப்பார்கள். அவர்கள் அழிக்கப்பட முடியாது. அவர்கள் அவர்களை அழிக்க முடியாது. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, பூமியிலிருந்து அவர்களை அழிக்க முடியாது, அழிக்கப்பட மாட்டார்கள். பூமியிலிருந்து அவர்கள் அழிக்கப்பட மாட்டார்கள், பிடுங்கப்பட மாட்டார்கள். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, பிடுங்கப்பட மாட்டார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். ஜனங்களை தேவன் பாதுகாப்பார். நீதிமான கர்த்தர் என்ற பாதுகாப்பாராம். யாரும் துன்மார்க்கமான காரியங்கள், துன்மார்க்கமான செயல்கள் அவர்களை அழிக்கும்படி, அவர்களை பிடுங்கி போடும்படி அழிவிலிருந்து அவர்களை பாதுகாக்கிற கர்த்தர் அவர்கள். ஹல்லேலூயா. அவர்களை அழிக்க முடியாது, அகற்ற முடியாது. நீதிமான்கள் கலங்காதிருப்பார்கள். நீதிமான்கள் கலங்காதிருப்பார்கள், அகற்றப்படாமல் இருப்பார்கள், பிடுங்கப்பட மாட்டார்கள். அப்படியா அநேக மொழிபெயர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கும் நீதிமான்கள் ஒருபோதும் பிடுங்கப்பட மாட்டார்கள். நீதிமான்கள் ஒருபோதும் கலங்காதிருப்பார்கள். நீதிமான்கள் ஒருபோதும் அகற்றப்பட மாட்டார்கள். நன்மை செய்கிறவர்கள் ஒருபோதும் பூமியிலிருந்து அழிக்கப்பட மாட்டார்கள். நீதிமான்கள் நன்மை செய்கிறவர்கள், தேவனுடைய நன்மையை செய்கிறவர்கள், நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தவருடைய பிள்ளைகள், நன்மை செய்பவர்கள் ஒருபோது பூமியிலிருந்து அழிக்கப்பட மாட்டார்கள். நல்ல மனிதர்கள் எப்போது பாதுகாக்கப்படுவார்கள். ஆண்டவர் தம் நல்ல ஜனங்களை பாதுகாப்பார். அன்பு தேவஜனமே, உங்களை பாதுகாக்கும்படி கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். உங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்கள் எழும்பியிருக்கலாம், அநேக தீவிரமான செயல்கள் எழும்பி கொண்டிருக்க, அநேக பிளான்ஸ் இருக்கலாம். உங்களை அழிக்கப்படும்படி, அந்த ஜாப்லேருந்து நீக்கும்படி, அநேக காரியங்கள் விரோதமாக செய்யும்படி எழும்பிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்களை பாதுகாக்கும்படி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை பூமியிலிருந்து அழிக்கும்படி நினைக்கிற எல்லா வல்லமைகளுக்கும் எல்லா கனிகளுக்கும் தேவன் உங்களை பாதுகாக்கும்படி உங்களோடு கூட இருக்கிறார். நீதிமான் ஒருபோதும் பிடுங்கப்பட மாட்டான். நீதிமான் ஒருபோதும் கலங்காதிருப்பார். நீதிமான்களை ஒருபோதும் அகற்றப்பட மாட்டார்கள். ஹல்லேலூயா. நன்மை செய்கிறவர்களை தேவன் பூமியிலிருந்து அழிக்க விட மாட்டார். ஹல்லேலூயா. அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். உங்களுக்கு விரோதமா செய்கிற மனிதரையோ துன்மார்க்க செயல்களை செய்கிறவர்களையோ துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. ஹல்லேலூயா. துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். துன்மார்க்கமான செயல் செய்கிறவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் பூமியில குடியிருப்பதில்லை. அவர்கள் அழிக்கப்படுவார்கள். தொடர்ந்து வாழ மாட்டார்கள். தொடர்ந்து வாழ மாட்டார்கள். ஹல்லேலூயா. தீமை செய்கிறவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். அன்பு தேவஜனமே, உங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் எழும்பினாலும் இன்றைக்கும் அப்படியாப்பட்ட கிரியைகளுக்கு முன்பாக நீதி உள்ள நியாயாதிபதி உங்களோடு கூட இருக்கிறார். நீதியை செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா லார்ட், ஹல்லேலூயா. அருமையான ஒரு ஒரு வங்கி ஊழியர் தன்னுடைய வருமானத்துல மூன்று பங்கு மூன்று பங்கு ஒரு பங்கு தசமபாகம் காணிக்கையா ஒரு பங்கு கர்த்தருக்கென்று கொடுப்பார். அந்த மூன்று பங்குல இரண்டு பங்கு தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுப்பார். அந்த ஒரு பங்கை அவர் வருஷந்தோறும் சேர்த்து வைத்து அநேக பார்வையற்ற இல்லங்களுக்கும் உடல் ஊனமுற்ற இல்லங்களுக்கும் தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டு வந்தார். தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டு வந்தார். இதை பார்த்து அவரோட கூட பணிபுரிகிற வங்கி ஊழியர்கள் அவருக்கு விரோதமாய் அநேக காரியங்களை இவர் செய்து கொண்டிருக்கிறார். இவர் நீங்க பேங்க்ல கொடுத்துருக்கிற அந்த ஒர்க்ல அவர் உண்மையா இருக்காரா பாருங்க. நாங்களும் அவரை போல சம்பளம் வாங்குறவங்க, அவரை போல வேலை செய்கிறவங்க, எங்களுக்கு இந்த சம்பளமே பத்த மாட்டேங்குது. அதன் மத்தியில் இவர் குடும்பத்தை பார்க்கறாரு, பிள்ளைகளை பார்க்கிறாரு, சர்ச்சுக்கு கொடுக்குறாரு, அது மட்டும் அநேக ஸ்தாபனங்களுக்கு கொடுக்குறாரு, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிற இது எல்லாம் இன்னும் ஆனால் இவர் குறுக்கு வழியில செய்கிறேன்னு அநேக காரியங்கள் புகார்கள் இவர் மேலே வந்தது. ஆனால் அதிகாலை தோறும் எழும்பி கர்த்தரை சேவிக்கிற ஒரு மனுஷன், ஆண்டவரே என் கைகளில் என் குற்றம் குறையாத என்னை நீங்களாக்கி என்னை நடத்துகிற கர்த்தரப்பா, என் குற்றத்துக்கு எல்லா குறைகள் எனக்குள் இருக்குமானா நீங்களே எல்லாவற்றையும் என்னை சீர்படுத்துங்க ஆண்டவரே. உமக்கு முன்பாக இந்த பூமியில நோவாவை எப்படி நீதிமானாய் கண்டீங்களோ, லோத்தை நீதிமானாய் கண்டீங்களோ, ஆபிரகாமை நீதிமானாய் கண்டீங்களோ, அப்படியே என்னை நீதிமானாய் நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய கிரியைகளை செய்கிறவனாய் நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. நன்மை செய்கிறவராய் நீ சுற்றி திரிந்தது போல ஆண்டவரே எனக்கு கொடுத்த காரியங்களை நான் முடிந்த வரைக்கும் ஏழை எளிய ஜனங்களை போஷிக்கும்படி அவர்களுக்கு ஒரு பங்காச்சு நான் அவர்களுக்கு செய்யும்படி ஆண்டவரே நான் நீதிமானாய் இருக்கும்படி ஆண்டவரே எல்லா காரியங்களையும் ஆண்டவரே எனக்கு திராணி உண்டு பண்ணி கொடுங்க. ஒவ்வொரு சமயமும் ஆண்டவரை நோக்கி கேட்பார், ஆண்டவரே இன்னும் இன்னும் காரியங்களை அநேக சந்திக்கப்படாத பிள்ளைகளுக்கு ஏழை எளிய பிள்ளைகள் படிப்பு உதவிக்கு, கல்வி உதவிக்கு, காலேஜ் உதவிக்கு நான் செய்யணும் ஆண்டவர். ஒவ்வொரு விண்ணப்பங்களும் ஒரு ஒரு ஆண்டு அவர் வைத்து எழுதி வைத்து ஜெபிக்கிறது உண்டு. ஆனால் இவர் வங்கியில் உடன் பணிபுரியவர்கள் அநேக குற்றச்சாட்டுகள் இதை அவர் கேள்விப்பட்டு இருந்தும் அவருடைய வங்கி ஊழியர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். இதெல்லாம் அதிகாரிகள் எல்லாம் தொடர்ந்து கொஞ்ச நாள் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து எல்லாம் வாட்ச் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு சமயமும் அவர் வங்கிக்குள்ளே நுழையும் போது ஜெபத்தோடு தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறது. ஒரு நிமிடம் அதை முடிச்சும் ஜெபத்தோடு அவர் செய்கிறது. அவரோட காரியங்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் மேலே குற்றம் சாட்டும்படி ஒரு காரணமும் இல்லை, ஒரு காரணமும் இல்லை. ஆனால் அவர் மேலே குற்றம் சாட்டினவங்களோ வெக்கப்பட்டு போனாங்க. அவர் பதவியிலேருந்து எடுக்கும்படி அநேகர் எழும்பினாங்க, ஆனால் வெக்கப்பட்டு போனாங்க. அதிகாரிகளால் பாராட்டப்பட்டார். உடன் அவருடைய உயர் அதிகாரிகளால் அவர் பாராட்டப்பட்டார். ஆனால் உடன் ஊழியர்கள் வெக்கப்பட்டு இந்த காரியங்கள்லாம் செய்ததுனால அவரிடம் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அப்போது அவர் சொன்னார், நான் அநியாயமாக எந்த காரியம் செய்யலை, கர்த்தர் தான் என்கிட்ட கொடுத்த காரியங்களை, என்னால் முடிஞ்ச காரியங்களை நான் செய்கிறது உண்டுன்னு சாட்சியா சொன்னார். அன்பு தேவஜனமே, தன்னால் முடிஞ்சவற்றை அவர் நீதிமானாய் அவர் அசைக்கும்படி அநேக பிரச்சனை வந்தது. கூட இருந்த ஊழியர்களால் அதிகாரிகளால் அநேக ப்ரெஷர் வந்தது. ஆனால் அதிகம் அதிலும் தேவன் அவர் அசைக்கப்படாதபடிக்கு தேவன் அவரை நடத்தி கொண்டு வந்தார். அவர் குறிச்சி சாட்சிகளை சுற்றி இருக்கிற அதிகாரிகள் அவர் குறிச்சி சாட்சிகளை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் செய்த தான தர்மங்கள் செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து பார்த்தோம்னா அவர் கரங்க அவர் அவர் குற்றச்சாட்டும்படி ஒன்றுமே இல்லை. இன்றைக்கும் சத்திய வேதத்தின்படி நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. அன்பு தேவஜனமே, உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் பெரியவருங்க, பெரியவர். தாவீதை அசைக்க விடாதபடிக்கு அநேக சத்துருக்கள் ராஜாக்கள் எழும்பி நின்று யுத்தம் செய்தாங்க. ஆனா தேவனை தனக்கு முன்பாக வைத்ததுனால அவருடைய பரிசுத்த ஜீவியம் அசைக்கப்படாது இருந்தது. அவர் ராஜ்யம் அசைக்கப்படாம இருந்தது. அவர் ராஜ்யத்தின் ராஜாங்க அரசாங்கத்திலும் அவர் ராஜ்யத்திலும் ராஜாவா உயர்த்தப்பட்ட போதிலும் ஜாதிகள் மதிலும் ஜனங்கள் மதிலும் அவர் அசைக்கப்படாதிருக்கும்படி கர்த்தர் அவர் உயர்த்தினார். வேதத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலோட வாழ்க்கையில் அநேக உபத்திரவங்களும் கட்டுகளும் இருந்த போதிலும் அவரை அசைவுறாதபடி நடத்தின கர்த்தர் பெரியவர். இன்றைக்கு எந்த சூழ்நிலை நீங்க நாட்டப்பட்டிருக்கிறீங்களோ நடப்பட்டிருக்கிறீங்களோ உங்களை அசைக்க விடாதபடிக்கு தேவன் உங்களோடு கூட உங்க பட்சத்திலிருந்து உங்களுக்காய் வல்ல பெரிய காரியங்களை செய்வார் என்பது நிச்சயமே. உங்களுக்காய் விரோதமாய் எத்தனை பேர் எழும்பினாலும், எத்தனை பேர் விரோதமாய் காரியங்களை செய்தாலும் வேத வசனத்தின்படி அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் குடியிருப்பதில்லை, அவர்கள் வசிப்பதில்லை. அவர்கள் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் பூமியில தீமை செய்பவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள் வேதம் சொல்லுது. தீயவர்கள் வேதம் சொல்லப்பட்ட தீயவர்களுடைய ஜனங்களை, தீய செயல்கள் செய்கிறவர்களுடைய கிரியைகளை தேவன் அழிப்பார். அன்பு தேவஜனமே, தைரியம் கொண்டு கர்த்தருக்காய் காரியங்களை நடப்பீங்க. நீதிமான் கைவிடப்பட்டதிலும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் இது முதல் நான் காணேன் என்று கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. அன்பு தேவஜனமே, உங்களுடைய கிரியைகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களோட கூட இருக்கிறவர் பெரியவர். சொல்லுங்க, என் ஜெபம் ஒரு நாளும் தோற்று போகாது. என் ஜெபம் பலவீனங்களை சுகவீனங்களை எனக்கு ஒரு ஜெயத்தை தரும். என்னுடைய எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் என்னை அசைக்க விடாதபடிக்கு என்னை வழிநடத்துகிற கர்த்தர் என்னோட கூட உண்டுன்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெயமிடுங்க. கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற நம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில ஜெயம் உண்டாகட்டும்பா. அசைக்கப்படுகிற சூழ்நிலையில் மத்தியிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் திடப்படுத்தி பலப்படுத்தி ஒரு விசுவாசத்தின் பாதையில வெற்றியை கட்டளையிடுகிற கர்த்தருடைய கரம் தாவீதோடு இருந்தது போல நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துகிற கரத்துக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் ஜெபம் கேட்டீங்களா, அதற்காய் நன்றி. இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, என்றைக்கு நீங்க அசைக்கப்பட மாட்டீங்க. சொல்லுங்க, நான் என்றைக்கு அசைக்கப்பட மாட்டேன். என்ன புயல் வரட்டும், என்ன காற்று வரட்டும், என்ன கொந்தளிப்பு இருக்கட்டும், நான் அசைக்கப்பட மாட்டேன். கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிறபடியால். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இருக்கிறனால நீங்க அசைவுறாது இருப்பீர்கள். God bless you. Have a blessed day.